Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தை, நீ இனிமேல் வெற்றி பெற்று எல்லா செல்வங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நிம்மதியாக ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வாய். இன்றைய நாள், இந்த நிமிடம் உன் கையில் இருக்கிறது. நான் சொல்வதை கேளுங்கள். என் லீலைகளையும் உங்கள் மனது நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள். அவற்றை ஆழமாக சிந்தியுங்கள். நீங்கள் என் வார்த்தையில் உள்ள பொருளை உணர்ந்து கொள்ள முடியும். நீங்கள் என்னை தியானிப்பதில் கிடைக்கும் பரமானந்தம் வேறு எதிலும் உங்களுக்கு கிடைக்காது. எனவே என் பெயரை எப்பொழுதும் ஜபித்து கொண்டே இருப்பதால் உங்கள் வாழ்க்கையில், உங்கள் கல்யாணத்தில் மற்றும் உங்கள் துணையும் நீங்களும் ஒன்று சேர எல்லா தடைகளும் நீங்கிவிடும். என் பாதங்களை பற்றி கொள்ளுங்கள். என் நாமத்தை உச்சரித்துக் கொண்டே இருங்கள். சாயப்பா சாயப்பா என்று உச்சரித்துக் கொண்டே இருங்கள். சாயப்பா என்றுமே உன்னுடன் இருப்பார். உனக்கு உன்னதமான உயர்வான வாழ்க்கையை கொடுப்பார். எல்லா வகையிலும் ஆசிர்வதிப்பார். இது நிச்சயம் உறுதி. சாயப்பா உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுத்து அதை நல்லபடியாக வாழ வைப்பார். அது என்ன என்று நீ இன்னும் சிறிது காலத்தில் தெரிந்து கொள்வாய். உனக்கான ஒன்று உன்னை தேடி வரும். அது என்னவாக இருந்தாலும் சரி, அது நிச்சயமாக உன்னை தேடி வரும். நல்லதே நடக்கும். omsairam. நன்றி, வணக்கம்.